ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல் சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நர்ஸை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு கார்த்திக் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா மல்லிகா டாக்டர் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே மல்லிகா டாக்டர் இல்லைன்னு நேராக மண்டபத்துக்கு வந்து பாட்டி அவங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறாங்க. அப்போ எல்லாருமே இந்த கல்யாணத்தை நிறுத்துக்கு என்னதான் வழி அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது கார்த்திக் சொல்கிறாரு, நான் போய் நேராக சாமுண்டீஸ்வரி மேடம்கிட்ட பேசுகிறேன், அவங்கள்ட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராகவே உள்ளே போகிறாரு. சாமுண்டீஸ்வரிட்ட உண்மையை சொல்லிடுறாரு. ஆனால் அங்கே என்ன நடக்குன்னா ரேவதி எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவர் சொல்கிற உண்மையை வந்து சாமுண்டீஸ்வரி வந்து தெரிஞ்சிருந்தா அதை ஏற்றுக்கவே இல்லை, இதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை வந்து ரேவதி பார்த்துட்டாங்க. அப்போது மகேஷ் மாயாவை பற்றி உண்மையிலே டிரைவர் வந்து தப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அதனால கார்த்திகை பற்றின ஒரு தவறான எண்ணம் ரேவதி மேலே வந்துடுது. சாமுண்டீஸ்வரியோட ஒரிஜினல் பிளான் வந்து தெரிஞ்சிருந்தா ரேவதியை ஓகே சொல்லியிருப்பாங்க. இனிமேல் அந்த கல்யாணம் எப்படி நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்டோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாமும் அடுத்த ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.